Welcome to Ennudaiya Samayal. நாம் இன்றைக்கு பூசணிக்காய் வறுவல் செய்ய போகிறோம். இந்த மாதிரி வெட்டிக்கிடலாம். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. தேவை கடுகு. கடுகு இந்த மாதிரி பொரிய ஆரம்பித்ததும் நம்ம உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், 4-5 பல் பூண்டு, கருவேப்பிலை பொரிந்து விடணும். ஒரு சின்ன வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் லைட்டாக வதங்கும். சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காயை போட்டுருங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பிரட்டி பிரட்டி வேக வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வெந்துட்டு வேகாமலாம் இருக்காது, அந்த தண்ணியிலே வெந்துடும். அந்த காயோட ஈர பதத்திலே என்னுடைய பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உப்பு போட்டு ஒரு நிமிஷம் வேக வைப்போம். சில்லி பவுடர் முதலே போடணுன்னா போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் மினிட் வேக வைப்போம். அந்த கொஞ்சம் வந்து விடட்டும். இப்போ நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்படி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.